Hi friends, welcome to Sandhya kutty Channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான டேஸ்டியான சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போறோம். இந்த சட்னி பாத்தீங்கன்னா சிம்பிள் அண்ட் டேஸ்டி, ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். சிம்பிளான இன்கிரீடியன்ஸை வச்சு ரொம்பவே சுலபமான முறையில இந்த சட்னி வந்து நம்ம செய்து முடிச்சிடலாங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்ப பாருங்க, ஒரு குழி கரண்டி அளவுக்கு நான் ஆயில் சேர்த்துக்கிட்டேன். ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துக்கலாங்க. மீடியமான ஹீட்ல வச்சு இது ஒரு பொன்னிறமா வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, ஒரு கோல்டன் கலருக்கு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஆறு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து நீல வாக்குல கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்து விட்டுக்கலாம். இது கூட ஒரு பத்து பல்லு பூண்டு வந்து தோல் உரிச்சிட்டு வச்சிருக்கேங்க, அதையுமே சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு இப்ப இந்த வெங்காயம், வரமிளகாய், நம்ம சேர்த்து இருக்க வெள்ளை பூண்டு இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு ஒரு பிப்டி பர்சன்ட் வந்து வதங்கி வந்தாவே போதுங்க. அந்த அளவுக்கு நம்ம வறுத்து விட்டுக்கலாம். பாருங்க, நம்ம சேர்த்திருக்க வெங்காயம் வெள்ளை பூண்டு நல்லா வதங்கி வந்துருச்சு. ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழம் கட் பண்ணி வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. ஏன்னா இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்க கருவேப்பிலை சேர்த்து நம்ம வதக்க தான் வேணும். அதனால ஒரு நிமிஷம் வதங்கி வந்தாவே போதும். இப்ப எடுத்து வச்சிருக்க கருவேப்பிலையை சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு இதையுமே வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூட ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து வச்சிருக்கேன், அதையுமே சேர்த்து விட்டுக்கலாம். இப்ப இது கூடவே இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டாலே போதுங்க. பாருங்க, இப்ப நம்ம சேர்த்து இருக்க பொருட்கள் எல்லாமே ஒரு எயிட்டி பர்சன்ட் வந்து நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வந்தாவே போதுங்க. முழுமையா வதங்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்ப இது முழுமையா ஆறி வரட்டும். ஆறி வந்த பிறகு நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காம தேவைப்பட்டா தண்ணி தெளிச்சுட்டு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. இப்ப இது நல்லா ஆறி வரட்டும். பாருங்க, நல்லா ஆறி வந்துருச்சு. இப்ப நம்ம மிக்சி ஜாருக்கு சேர்த்திக்கலாம். பாருங்க, இப்ப நம்ம சேர்த்து நம்ம வறுத்து வச்சிருக்க அளவு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு சின்ன ஜார்ல ஒரு கப் அளவுக்கு தாங்க வந்திருக்கு. இப்ப இதை நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து தண்ணி வந்து தெளிச்சு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம்.
பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம கொர கொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ இது ஒரு பவுலுக்கு மாத்திக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ஒண்ணு கொடுத்துடலாங்க. தாளிப்பு இல்லாமையும் நம்ம பிசைஞ்சு சாப்பிடலாம். இப்போ இதுக்கு மேற்பட்டு ஒரு தாளிப்பு கொடுத்தோம்னாலுமே ரொம்ப டேஸ்டியா இருக்கும். எண்ணெய், கடுகு, உளுந்து, கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்து நான் பொறுக்கி விட்டு எடுத்திருக்கேங்க. இதை அப்படியே நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். அவ்வளவுதாங்க. ரொம்பவே சத்தான கருவேப்பிலை தொக்கு சட்னி ரெசிபி இன்னைக்கு உங்களுக்கு நான் டெடிகேட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ரொம்பவே இது யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சட்னி பாத்தீங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம், கேழ்வரகு களி எல்லாத்துக்குமே ஒரு பக்காவான காம்பினேஷனா இருக்குங்க. ஒரு முறை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை என்னோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.